அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு பகை வீட்டில் அது பகை வீடான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்து வந்த புதன் பகவான் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதனால் மீன ராசினியர்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, இவை நிச்சய வாழ்வில் நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா இத்தருணங்கள்ல மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்ப சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம் தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கைகளால் செய்வதற்கு முன் அனு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. மற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான் தாங்க. இப்படிப்பட்ட புதன் கிரகம் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகம் என்று தாங்க கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. ஜோதிட ஆச்சாரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டுக்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. அது மட்டும் இல்லாம விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழக்கூடியவர் இந்த புதன் பகவான் தாங்க. இப்படிப்பட்ட புதன் கிழமை புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாங்க. நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதையெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். இப்படிப்பட்ட புதன் பகவானை ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழி அருகிலுள்ள திருவெண்காடு என்னும் ஊரில் கோயில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே போல சென்னையில் இருப்பவர்கள் பேரூரில் இருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவிரூர் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன் கிடைக்கும் என ஐதீகங்கள் குறிப்பிடுதுங்க. அது மட்டும் இல்லாம புதன் பகவானுக்கு உரிய கிழமை புதன்கிழமைங்க. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனமும் கன்னி. இதே போல் புத பகவானுக்குரிய திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யந்த தேவதை ஸ்ரீமத் நாராயணர் என்றும் விவரித்திருக்குதுங்க ஜோதிட சாஸ்திரம். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நைவேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்குதுங்க திருவெண்காடு ஸ்தல புராணம். இந்த திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாடு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் இருப்பது உங்களுக்கு மிகுந்த தைரியத்தை தரக்கூடியதா அமைஞ்சிருக்குதுங்க. அதோடு உங்களுடைய லாபஸ்தானத்தை குருவும் செவ்வாயும் இணைந்து பார்வையிடுகிறாங்க. ஏழாம் இடத்தை பார்வையிடுவதால் கேதுவினுடைய வீரியம் குறைந்து கணவன் மனைவி உறவுகள் கருத்து வேறுபாடுகளோடு இருந்தாலும் பிரச்சனைகள் தராமல் இருக்குங்க. உறவினர்கள் வீட்டுக்கு வருவார்கள். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் கொடுத்த கடன் உங்களுக்கு வந்து சேரும் என்பதால கையில் பணப்புழக்கம் நிறைந்த ஒரு காலகட்டமா மீனராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. திட்டமிட்ட காரியங்கள் நல்ல முறையில் நடந்து முடிந்து உங்களுக்கு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. பிள்ளைகளுக்கான வரன் தேடுதல் முதலியன சுபகாரிய முயற்சிகள் அனைத்துமே பலிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகுவும், திருதிய ராசியில் குருவும், சப்தம ஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறாங்க. சனி பகவானும் விரயஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வருகிறாரு. வீண் கவலைகளும் குடும்பத்தில் ஒற்றுமையின்மையும் முயற்சிகள் ஏற்பட்டு வந்த தடங்களும் தாமதங்களும் விலகி பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாகவே இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட்டு வந்த நிலையில அவை அனைத்துமே நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிபதியான சனி பகவான் வக்ரகதியில் செல்வதால் ஏழரை சனி காலம் நடைபெறுவதாலும் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்துல பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு நிச்சயம் உங்களுக்கு கிடைத்து விடுங்க. அதே போல வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை மட்டும் நம்பி ஏமாற வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. தாங்கள் சேரப்போகும் நிறுவனம் பற்றி நன்கு விசாரித்து அதன் பிறகே அந்த நிறுவனத்தில் சேர வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எச்சரிக்கை செய்துங்க. மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரை சந்தையில் சற்று அதிக போட்டிகளே உங்களுக்கு நீடிக்க இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைத்தாலும் அதில் ஏதாவது ஒரு சில தடங்கல்கள் ஏற்படலாம். ஏன்னா தற்போது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால இது மாதிரியான ஒரு சில இடையூறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய செயல்களால் எதிர்பாராத சில அவமானங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்குங்க. அதோடு தலை மார்பு பகுதிகளில் சிறிய நோய் ஏற்படலாங்க. கவனமாக இருப்பது நல்லது. ஏற்கனவே இதய நோய் அவஸ்தையில் உள்ளவர்களுக்கு அதிக சிகிச்சை தேவைப்படலாங்க. ஜென்ம ராசியில் ராகு இருப்பதும் ஏழாம் இடத்தில் கேது இருப்பதும் குடும்பத்தில் அமைதியின்மையை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகிக்கும் என்பதால் குடும்ப பிரச்சனைகளை கவனத்தோடு கையாள்வது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலையும் செய்ய வேண்டாங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பள்ளி கொண்ட பெருமாள் கோயிலை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தரிசனம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.